அனைவருக்கும் வணக்கம். Tnpsc group 4 எக்ஸாம்க்காக சூப்பராக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு தெரியும். ஆனால் மனசில் ஒரு கவலை இருக்கும், இந்த தடவையாவது நம்ம அடிச்சிருவோமா, வேலைக்கு போயிடுவோமா, இவ்வளோ நாள் படிச்சிட்ருக்கோமேன்னு சொல்லி ஒரு சிலர் ரொம்ப கவலையில் இருப்பீங்க. அவங்களுக்கெலாம் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்காக படிக்காதுங்க. நீங்கள் எந்தெந்த அவமானங்களை சந்திச்சிங்களோ, யார் யார் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அந்த அவமானங்களை துடைக்கணும், நம்ம அவங்க முன்னாடி நம்மளை நிரூபித்து காட்டணும்னு நினச்சி படிங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. இன்றைக்கி உங்களுக்காக ஒரு சூப்பரான டிப் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்திய அரசியலமைப்பு இந்தியன் பாலிட்டியிலிருந்து நாடாளுமன்ற முறை அரசு, குடியரசுத் தலைவர் முறை அரசு ஆகியவற்றிற்கு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நாடாளுமன்ற முறை அரசு இந்தியா, குடியரசுத் தலைவர் முறை அரசுக்கு அமெரிக்க ஐக்கிய மாநிலங்கள். நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவரை எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க? நாடாளுமன்றத்தின் ஈர அவைகளின் உறுப்பினர்கள் மற்றும் மாநில ஒன்றிய ஆளுமைக்கு உட்பட்ட பகுதி சட்டமன்றங்களின் உறுப்பினர்கள் ஆகியோரை வாக்காளர்களாக கொண்டு குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கான வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. இந்த வாக்காளர் பட்டியல் படி தேர்தல் நடத்தப்பட்டு குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். சரி, மாநிலங்களவையில் உறுப்பினர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க? 238 உறுப்பினர்கள் மாநிலங்கள் மற்றும் ஒன்றிய ஆளுகைக்கு உட்பட்ட பகுதி சட்டமன்றங்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இது தவிர 12 உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். காலம் நிரந்தரமான அமைப்பு, கலைக்கப்பட முடியாது. மாநிலங்களவை உறுப்பினர்கள் காலம் 6 ஆண்டுகள். மொத்த மாநிலங்களவை உறுப்பினர்களில் 1/3 உறுப்பினர்களை 2 ஆண்டுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கும் வகையில் மாநிலங்களவை தேர்தலை நடத்துகிறது. அடுத்து மக்களவை எப்படி தேர்ந்தெடுக்கப்படுது? மொத்த உறுப்பினர்கள் 545, 543 உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், 2 உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தினர். காலம் 5 ஆண்டுகள். குடியரசுத் தலைவர் மக்களவையை கலைக்கும் அதிகாரம் பெற்றிருக்கிறார். அப்போ மக்களவையை கலைக்கும் அதிகாரம் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது.
உங்களால் படிக்க முடியாட்டினாலும் இது போன்ற பதிவுகளை திரும்ப திரும்ப கேளுங்க. நம்ம படித்த கதைகளை விட கேட்ட கதைகள் தான் நம்ம மனசில் அதிகமாக இருக்குது, அப்படி தானே? அப்போ கேட்க கேட்க எல்லாமே மனசுக்குள் சென்று பதியும். உங்களுக்கு பரீட்சையில் நன்றாக ஞாபகமும் வரும்.
டிஎன்பிஎஸ்சி பற்றிய பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி தேர்வில் நீங்கள் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.